இப்ப ஆடி மாசத்துல வந்து நகைகள்லாம் வாங்கலாமா சார்?
இப்போ ஆடி மாதத்துல நகைகள் வாங்கலாமா அப்படின்னு பார்த்தாக்கா, எல்லாருக்கும் என்ன நினைக்குன்னா, அந்த ஆடி மாதமே சூனிய மாதம், ஏதோ சுபகாரியங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்துருச்சு. இப்போ இந்த மாதத்துல வந்து இப்போ நான் நகை வந்து ஒரு நம்ம வீட்டுக்கான ஒரு செல்வத்துக்கான அதிபதி தேவதை. இப்போ அதை நம்ம வாங்கி வச்சாக்கா இது என்ன மாதிரியான ஒரு பலனை கொடுக்கும், நம்ம ஆடி மாதத்தை வாங்கினாக்கா நம்ம அது கையில் சேராமல் போயிருமோ இல்லை தங்காமல் போயிருமோங்கிறது பல பெண்களுக்கு எண்ணம் இருக்கும். இப்போ அதனால தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஆஃபர் போகிற ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா நகைக்கு இத்தனை சதவீதம் தள்ளுபடி, துணிங்களுக்கு இத்தனை சதவீதம் தள்ளுபடி, இத்தனையும் போட்டாலும் எங்கே பார்த்தீங்கன்னா நகைகள் எடுக்கிறதுக்கு பல பெண்கள் வந்து தயங்குறாங்க.
முன் வர மாட்டேங்கிறாங்க.
அது ஆவணி மாதத்துலையோ இல்லை ஆனி மாதத்துலையோ மற்ற மாதத்துல தான் நம்ம எடுக்கலாம்னு சொல்லி, அதாவது சுபகாரியங்களை நம்ம செய்யக்கூடாதுன்னு அப்படி ஒரு எண்ணம் இதாயிருச்சு. ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா ஆடி மாதத்துல நகைகள் வந்து கண்டிப்பாக எடுக்கலாம். நான் எப்போ எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தாக்கா வெள்ளிக்கிழமை எடுக்கலாம்.
ம்.
இல்லை அப்படி முடியாதவங்க என்ன பண்ணலாம், இல்லை முக்கியமான ஒரு நாளில் எடுக்கணும், நம்ம பெரிய லெவலில் பர்ச்சேஸ் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சாக்கா ஆடி பதினெட்டு அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த அதாவது நகைகள் வந்து வாங்கலாம். என்ன ஆடி பதினெட்டுக்கு என்ன விசேஷம், இல்லை ஆடி மாதத்துக்கு என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தாக்கா, ஆடிங்கிறது பெருக்கு.
பெருக்கு
பெருக்குன்னா என்ன ஆகும், அது கூடிக்கிட்டே போகும், இல்லை அடுத்தடுத்து அந்த நிகழ்வை நம்ம செய்கிற மாதிரி ஒரு ஒரு சந்தர்ப்பம் வரும்.
சந்தர்ப்பம் சூழ்நிலை வரும்.
அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஆடி பெருக்கையும் ஆடி மாதத்தையும் நம்ம கொடுக்கலாம். இப்போ இதை வந்து பல பேர் வந்து அதை மூ மூடத்தனமாக அதை செய்கிறது கிடையாது. இப்போ பெண்களுக்கு ஒரு சொல்கிற ஒரு பெரிய டிப்ஸ் என்னென்னா, ஆடி மாதம் நகை வாங்கலாம்னா நகை வாங்கலாம், அது வெள்ளிக்கிழமை வாங்குங்க.
ம் ம்.
அப்படி இல்லைன்னா ஆடி மாதம் அந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு
ஆனா இப்ப மக்கள் மத்தியில வெள்ளிக்கிழமை வந்து எந்த ஒரு இதையும் வாங்க மாட்டாங்கல்ல சார்?
இல்லை, அதுக்கு ஒரு நான் என்ன காரணமும் சொல்கிறேன்.
ம் ம்.
அதுக்கு இது யாரும் சொல்லாத எவரும் சொல்லாத ஒரு விஷயத்த சொல்கிறேன், என்ன பண்ண என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன். ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நீங்கள் நகை வாங்குங்க. இது வந்து உங்களை வந்து அதாவது நீங்கள் வாங்கின நகை, இப்போ நீங்கள் ஒரு பவுன் வாங்குறீங்கன்னா அது நூறு பவுனாக ஆகுமோ ஒழிய நீங்கள் அதை கொண்டே அடமானம் வச்சோ இது பண்ண, அது ஒவ்வொருத்தரோட குடும்ப சூழ்நிலையை பொறுத்து இருக்கு. இது மேலும் மேலும் பெருகத்தான் செய்யும். சரி, இந்த நகை வாங்குறோம் நம்ம, பல பேர் வந்து பலருக்கு பல பெண்களுக்கு வந்து ஒரு எண்ணம் என்னவா இருக்கும், நான் வாங்கினேன் என் புருஷன் தொழிலுக்கு வாங்கிட்டு போயிட்டான், இல்லை தண்ணி அடிக்கிற வாங்கிட்டு போயிட்டான், இல்லை ஏதாவது ஒரு காரணம் சொல்லிகிட்டே இருப்பாங்க.
ம் ம்.
இப்போ ஆடி மாதம் வாங்குற நகை வந்து நம்ம மேற்கொண்டு நமக்கு மே மேலும் மேலும் செல்வமாக வந்து சேரணும், நமக்கு அது பெருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, இது ஒரு இது யாரும் சொல்லாத ஒரு விஷயம். இது என்ன சூட்சமமாக ஒரு சிலர் பயன்படுத்துகிற ஒரு விஷயம்.
ம் ம்.
என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, முதல் நாள் வியாழக்கிழமை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா குரு என்ன பண்ணுவாருன்னா சுக்கிரன் இருக்க வீட்டுக்கு அந்த ஆட்டோமேட்டிக்காக தேடி போயிடுவார். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, சுக்கிரனோட ஆதிக்கம் என்னன்னா வெள்ளி, சுக்கிரனோடது.
வெள்ளி.
நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, நீங்கள் இப்போ தங்க நகை வாங்குறீங்க அப்படின்னாக்கா முதல்ல நீங்கள் போய் தங்க நகை வாங்க வேண்டாம். வியாழக்கிழமை போய் நீங்கள் முதல்ல, அதாவது ஏன்ப்பா ரெண்டு நாள் நான் அலையலாமான்னா, அதுக்கு நீங்களே வெள்ளிக்கிழமை நீங்கள் முதல்லயே வெள்ளியை வாங்குறீங்க. அதாவது நம்ம ஒரு ஒரு கிராம்லேருந்து அஞ்சு கிராமுக்குள்ள அந்த வெள்ளி காயின் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் முதல்ல வாங்கிருங்க.
ம், ம்.
அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அதை வியாழக்கிழமை, நான் இது உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா வியாழக்கிழமை நீங்கள் முதல்ல அந்த வெள்ளி நாணயத்தையே வாங்கிருங்க. மறுநாள் வந்து தங்கத்தை நீங்கள் வாங்குங்க. இது வந்து உங்களோட வாழ்க்கையில் மேலும் மேலும் செல்வத்தை தான் சேர்க்கும். ஏன்னா எங்கே சுக்கிரன் இருக்கானோ அந்த இடத்துக்கு எந்த ஆள் தேடி போயிடுவார், குரு தேடி போயிடுவார். அப்போ குருங்கிறவர் யாரு? தங்கத்துக்கு மஞ்சள் நிறக்காரன், தங்கத்துக்கான அதிதேவதை.
ம்.
இப்போ அந்த வெள்ளி எங்கே இருக்கானோ அந்த இடத்துக்கு இந்த ஆள் தேடி போயிடும். அப்போ வெள்ளி வாங்கினா நம்ம என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக அந்த தங்கம்.
தங்
இப்போ இதுக்காக ஒரு சிலர் வந்து என்ன சொல்லுவாங்க, ஏன்ப்பா வெள்ளி க கடைக்காரெல்லாம் என்ன பெரிய பார்த்தாக்கா வெள்ளி தங்கத்தை விட விலை மதிப்பு எதுன்னு கேட்டாக்கா வெள்ளி தான். இன்னைக்கு தங்கம் விற்கிறத விட வெள்ளி வந்து அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது.
எதனால சார் அப்படி?
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இன்னைக்கு அதாவது நீங்கள் ஷேர் மார்க்கெட்டு இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, நான் பல பேர் வந்து என்கிட்ட தகவல் கேட்பாங்க. அவங்ககிட்ட நான் சொல்கிற ஒரு விஷயம், நான் எப்போ ஆரம்பத்தில் முப்பதாயிரம் இருக்கும்போது நான் சொன்ன விஷயம், தங்கத்தில் முதலீடு பண்ணுறதை விட வெள்ளியில் முதலீடு பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். முதல்
ஆனா இது அந்த அளவுக்கு மதிப்பு தக்கனதா இல்லைல்ல தங்கத்தை விட.
யார் சொன்னா? ஒரு கிலோ நீங்கள் முப்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கினது இன்னைக்கு தொண்ணூறாயிரம் ரூபாய், ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் போனது. நீங்கள் முப்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கினது ஒரு லட்ச ரூபாய்க்கு போச்சு. ஆனால் நீங்கள் அதே காலகட்டத்தில் நீங்கள் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கினது எவ்வளோ? பத்தாயிரம் ரூபா தான் ஏறி இருக்கு இன்னைக்கு தங்கத்தோடது. ஆனால் இதே மூணு மடங்கு நாலு மடங்கு வெள்ளிங்கிறது உங்களுக்கு வெள்ளியை சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் கொடுக்கிறவன், நீங்கள் அந்த குருவை தான் சொல்லுவாங்க. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் அந்த வெள்ளியை நீங்கள் வாங்கி இப்போ சேமிக்கணும்னு நினைக்கிறவங்க தங்கத்தை விட வெள்ளியில் முதலீடு பண்ணலாம். வெள்ளிங்கிறது என்றைக்குமே உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு, அதை செல்வ செழிப்புக்கு மகாலட்சுமி உங்கள் வீட்டுக்கு கொண்டு வரணும்னா முதல்ல நீங்கள் வெளியில் முதலீடு பண்ணுங்க, வெள்ளியை வீட்டுக்கு கொண்டு வாங்க. அது இருக்கிற இடத்துக்கு தங்கம் ஆட்டோமேட்டிக்காக தேடி வந்துடும். அதனால் இது மேலும் மேலும் வளர்ச்சியும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பையும் தான் கொடுக்கும். இந்த மாதிரியான ஒரு காரியத்தை நீங்கள் செய்யுங்க, உங்கள் வாழ்க்கையில் என்றைக்குமே தரித்தினியங்கிறது எட்டி பார்க்காது.